ஆயிரம் கோவில்களின் நகரமான காஞ்சிபுரத்தில் பல நூற்றாண்டுகளாக ஒரு தெய்வீக ரகசியம் காக்கப்படுகிறது. அது வரதராஜ பெருமாள் கோவிலின் புனித குளத்திற்கு அடியில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அனந்த சரஸ் திருக்குளத்தின் ஆழத்தில் ஒரு அபூர்வமான பெருமாள் அருள்பாலிக்கிறார். அவரே பிரம்மனால் உருவாக்கப்பட்ட மூலவரான அத்திவரதர் ஆவார். அந்நிய படையெடுப்புகளால் ஏற்பட்ட சேதத்தால் இறைவனின் திருமேனி இந்த திருக்குளத்தில் வைக்கப்பட்டது. அன்று முதல் நாற்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அவர் வெளியே வருகிறார். அந்த நாற்பதாவது ஆண்டில் திருக்குளத்தின் நீர் முழுவதும் வற்றச் செய்யப்படுகிறது. பின்னர் பக்தி பரவசத்துடன் பெருமாள் இருக்கும் வெள்ளிப்பேழை வெளியே எடுக்கப்படுகிறது. நீண்ட தவத்திற்கு பிறகு அத்திவரதர் மெதுவாக மேலே கொண்டு வரப்படுகிறார். அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு வசந்த மண்டபத்தில் பக்தர்களுக்கு அருள் புரிவார். முதலில் சயன திருக்கோலத்தில் இருந்தும் பின்னர் நின்ற திருக்கோலத்தில் இருந்தும் தரிசனம் தருவார். இந்த அபூர்வ தரிசனத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் காஞ்சிபுரத்தில் திரள்வார்கள். திருவிழாவின் முடிவில் பெருமாள் மீண்டும் தன் நீர் தவத்திற்கு திரும்பும் நேரம் வரும். பெரும் பக்தியுடன் அத்திவரதர் மீண்டும் ஆனந்த சரஸ் திருக்குளத்தில் வைக்கப்படுகிறார். அடுத்த தரிசனத்திற்காக நம்பிக்கையுடன் மீண்டும் ஒரு நீண்ட காத்திருப்பு தொடங்குகிறது.